இது என்னடா திருநெல்வேலி காரிக்கே வந்து சோதனை அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஊரை தாண்டி வந்துட்டோம் அப்படின்னா எங்களுக்கு அல்வா கிடைக்கவே செய்யாதுங்க. அதனாலே அரை கிலோ அல்வா வாங்கிட்டு வந்து பார்ப்போம். அதுவும் 2 நாளில் காலியாயிருங்க. சரி ஓகே, நம்ம தேங்காய் வச்சு ஒரு அல்வா பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ தான் எங்கள் பெரியப்பா ஒரு மேஜிக் பண்ணுவார், அது ஞாபகம் வந்துச்சுங்க. வேற ஒன்றும் இல்லை, தண்ணி இருக்கா தண்ணி இல்லையான்னு சொல்லி பார்க்கறதுக்காண்டி தேங்காவை அப்படியே வச்சுக்கிட்டே போவார். அது அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து எந்திரிச்சு நின்று பார்த்துக்கோங்க. சரி நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தா, சரி எல்லாம் போட்டும் குளிக்காத தேங்காவே வா உன்னை குளிக்க ஊத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க வச்சேன் பார்த்துக்கோங்க. மஞ்சள் சோப்பு எதுவுமே தேய்க்கல. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பைப் தண்ணியில் அப்படியே குளிக்க ஊற்றிட்டு அரைமுறி தேங்காவை மட்டும் அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணி தொலியெல்லாம் எடுத்துட்டு நீட்டாக வச்சாச்சு பார்த்துங்க. அதை ஃபஸ்ட்டு துருவிடுவோமே அப்படின்னு சொல்லி மிக்சிலே போட்டு நல்லா துருவியாச்சு பார்த்துங்க. அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி தேங்காய் பால் எடுக்கிறதுக்காண்டி நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி மாவாக எடுத்துட்டேன் பார்த்துங்க. அதுக்கப்புறமா தேங்காய் பால் நல்லா புழிஞ்சு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி எடுத்தேன் பார்த்துக்குங்க. மொத்தமாக ஒரு 2 கிளாஸ் தண்ணி தாங்க இதுக்கு ஊற்றிக்கிட்டேன். அதுக்கு மேலே ஊற்றினாலும் அது அல்வா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காவை சேர்த்து சேர்த்து அப்படியே புழிஞ்சு புழிஞ்சு தேங்காய் பால் எடுத்துட்டேன் பார்த்துக்குங்க. எப்போ எந்த வேலையும் கஷ்டமா இல்லை, இது பெரிய ரோதனையாக போச்சு பார்த்துக்குங்க. எனக்கு எரிச்சலாயிடுச்சு. இனிமேல் அல்வா கேட்க மாட்டியா கேட்க மாட்டியான்னு சொல்லிட்டு வாயில 2 அடி அடிச்சுக்கிட்டு சரி ஓகே கேரமலைஸ் ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சீனியை மட்டும் போட்டு அப்படியே கருக விட்டாச்சு பார்த்துங்க. அப்போ தான் அது கேரமலைஸே வரும். சரி ஓகே நல்லா மெல்ட் ஆகணும் பார்த்துக்குங்க. கொஞ்ச நேரம் நல்லா மெல்ட் ஆக விடுங்க. அதுக்கப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றணும் பார்த்துக்குங்க. அப்போ தான் அது கருப்பு கலரில் ஆகும். லைட்டாக சுற்றிலும் ஒரு மாதிரி கருப்பு கலரில் வரும். அந்த டயத்தில் தான் நீங்கள் வந்து தண்ணி ஊற்றணும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கூட கொஞ்சம் நேரம் அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. கறி பிடிச்சிடாம அப்புறம் மறுபடியும் ஸ்மெல்லு வந்துடும். அல்வா செஞ்சும் பிரயோஜனம் இல்லாமல் ஆயிரும். தூர தான் போடணும் பார்த்துக்குங்க. அதனால இந்த மாதிரி இப்படி கேரமலைஸ் ஆகும். நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் நம்ம கையில் இருக்கிற இந்த தேங்காய் பாலை ஊற்றுங்க. ஃபஸ்ட்டு இப்படி தான் சுருன்னு பிடிக்கும் பார்த்துக்குங்க. அது கீழே வந்து அடி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது வந்து அப்படியே மெல்ட் ஆயிரும் பார்த்துக்குங்க. அதனால அதை திருப்பி எடுக்கணும் வைக்கணும் எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க. அது அப்படியே கரைஞ்சிரும். கொதிக்க கொதிக்க அப்படியே கரைஞ்சிரும் பார்த்துக்குங்க. நல்லா கொதிக்க விடணும் பார்த்துக்குங்க. அப்போ தான் சரி வரும். இப்படி நல்லா கொதிச்சுட்டே இருக்கும்போது ஒரு 2 ஸ்பூனு கோதுமை மாவை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா தண்ணியில் கரைச்சிக்கோங்க. இப்படி நல்லா கரைச்சிக்கோங்க. கோதுமை மாவு இல்லாட்டி மைதா மாவு எதுனாலும் சரி நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த இது கூட சேர்த்து ஊற்றி விட்டுருங்க. சூப்பராக நல்லா மிக்ஸ் ஆயிரும் பார்த்துங்க. அப்படியே இந்த மாதிரி குளு குளுன்னு வரும். அந்த டயத்தில் மிச்சம் இருக்கிற சீனியையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றணும் பார்த்துக்கோங்க. இடையில இடையில அப்போ தான் செட் ஆகும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றும் போது அது வந்து அந்த பாத்திரத்துல ஒட்டாத அளவுக்கு வரணும். அப்படியே ஒட்டாமல் அப்படியே திரண்டு திரண்டு வரும் பார்த்துக்குங்க. நம்ம கரண்டிலே மட்டும் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த டயத்தில் அல்வாவை இறக்கிற வேண்டியதான் பார்த்துக்குங்க. அவ்வளோதான், நமக்கு கோகோனட் அல்வா வீட்டிலேயே ரெடி ஆயிடுது. இப்போ தான் அந்த கோகோனட் அல்வாவை தின்னதுக்கப்புறம் தான் தெரியுது, இந்த கடைகள்லாம் இந்த மாவை தான் இப்படி கரைச்சி ஊத்தானு போல, இதனால தான் இந்த டேஸ்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அல்வாவை தின்ன பிறதாங்க அந்த டேஸ்ட்டே தெரியுது எனக்கு. நான் இவ்வளோ பண்ணியுமே ஒரே அந்த ஒரு சின்ன கிண்ணத்துக்கு மட்டும் தான் இருந்துச்சு பார்த்துங்க. சரி பரவாயில்ல இருந்துட்டு போட்டுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு பாதுகாப்பாக வச்சு தின்னுட்டு இருக்கேன் பார்த்துங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக ஈஸியாக தான் இருக்கும் பார்த்துங்க. ஆனால் நல்லா கொதிக்க விடணும். ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 20-25 நிமிஷத்துக்குள்ளே இந்த அல்வா வந்து செஞ்சு முடிச்சிடலாம் பார்த்துக்குங்க. மேக்ஸிமம் இந்த கோதுமை பால் எடுப்பாங்க, பின்ன அது பண்ணணும் இது பண்ணணும் பாடாக படுத்துவாங்க பார்த்துக்குங்க. அது எல்லாம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வேலையை பார்க்கமோ அவ்வளோக்கு அவ்வளோ அது டேஸ்ட் வந்து சூப்பராக வரும். இந்த மாதிரி இப்படி அடி பிடிக்காமல் வரும் பார்த்துக்குங்க. அப்படியே அந்த கரண்டிலே ஒட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டே கிடக்கும் பார்த்துங்க. அந்த நேரத்தில் நம்ம இறக்கி வச்சிட வேண்டியதான். நம்ம அல்வா வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.